ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலை, ஒரு ட்ரெண்டிங் ஆகலை, வைரல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ட்ரிக்கு இது. அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஒரு சர்வே அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ நல்ல வியூஸ் போகிறதுக்கான ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ட்ராவல் இன் ஹோம் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய ஃபன், என்டர்டெயின்மெண்ட்டு, நிறைய ஸ்டேட்டஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய குக்கிங் ரிலேட்டடான வீடியோக்கள், நிறைய என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்கள், காமெடி வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான சேனல். சேனலோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வைரல் ஆகணும் இல்லை ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னா வந்து அதற்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான ரீசன் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக வியூஸ் போகணுன்னா அந்த ஷார்ட்ஸ் வீடியோட லென்த்து வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். மூணே கேட்டகரியில் உள்ள ஷார்ட்ஸ், அந்த வீடியோட லென்த்து மூணு கேட்டகரியில் உள்ள வீடியோக்களோட வீடியோக்கள் தான் அதிக ட்ரெண்டிங் ஆகிருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே. நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது எட்டு டு பதினஞ்சு செகண்ட் வர்ற வீடியோக்கள், எட்டுலேருந்து பதினஞ்சு செகண்ட் வர்ற ஷார்ட்ஸ் வீடியோக்கள், அப்லோடு பண்ணுற ஷார்ட்ஸ் வீடியோக்கள். ரெண்டாவது வந்து முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு செகண்ட், முப்பத்தி ஒரு செகண்ட்லேருந்து முப்பத்தி நாலு செகண்டுக்குள்ளே அந்த ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கணும். மூணு வந்து ஐம்பத்தி அஞ்சு டு அறுபது செகண்ட் உள்ள ஷார்ட்ஸ் வீடியோக்கள். இந்த மாதிரி மூணு லென்த்தில், நான் மூணு லென்த்து சொல்லியிருக்கேன், எட்டு டு பதினஞ்சு செகண்டு, அப்படி இல்லைனா முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு செகண்ட், அப்படி இல்லைனா ஐம்பத்தஞ்சு டு அறுபது செகண்ட். இந்த மாதிரியான வீடியோக்கள் தான் யூடியூப்பில், இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வீடியோக்கள் தான் யூடியூப்பில் அதிக வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சர்வே எடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லென்த்தில் வீடியோ போடுங்க. இதுக்கு முன்னாடி போன வியூஸை விட இனிமேல் உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கள் அதிக வியூஸ் போகும். உங்கள் சேனலுக்கு சடனாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாளையில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில் சொல்கிறேன். எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.